தமிழ்நாட்டுடைய அரசியல் களம் மிகப்பெரிய அளவிற்கு சூடு பிடிக்க போகுதுங்கிறதுக்கு இரண்டு ஆளுமைகள் இன்றைக்கு உதாரணமா உருவாகி இருக்காங்க. முதல் ஆளுமை யாருன்னு கேட்டீங்கன்னா, நாம் நாதாரி கட்சியுடைய தலைவர் சீமான் அவர்கள். ரெண்டாவது கட்சியுடைய ஆளுமை யாருன்னு கேட்டீங்கன்னா, சமத்துவ மக்கள் கட்சியுடைய சரத்குமார்
டேய், யார் அது? கேட்குறேன்ல, யாரா நீ?
ஐயா, தண்ணி கேன் போட வந்தேன்.
அவர்கள் வந்து இன்றைக்கு கடும் போட்டியாக உள்ளே களத்துல இறங்கியிருக்கிறாரு. இதனால நாம் நாதாரி கட்சியில இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே வந்துட்டு மிகப்பெரிய அளவிற்கு பதட்டத்துக்கு ஆளாயிருக்காங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
அந்த புழுகனுக்கு போட்டி ஆகாச புழுகன், அந்த மாதிரி மிகப்பெரிய அண்ட புழுகன் அண்டா புழுகன் சீமானுக்கு இப்போ ஆகாச புழுகன் இருக்கான் பாருங்க சரத்குமார். அவர் களத்துக்குள்ள இறங்கி வந்து தமிழ்நாட்டையே உண்டு இல்லைன்னு இந்த ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறுல ஆக்க போறாங்களாம்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இவர் கட்சியோட பேரு N T K என்று சொல்லக்கூடிய நாம் நாதாரி கட்சி. அவருடைய கட்சியோட பேர் என்ன கேட்டீங்கன்னா எஸ் எம் கேன்னு சொல்லக்கூடிய சமத்துவம் இல்லாத முட்டாள்களின் கட்சி. இவங்க ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுடைய தலை விதியை நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு தன்னுடைய மிகப்பெரிய வீரியமான ஆளுமையை மக்கள் மத்தியில கொண்டு வந்து செலுத்தி தமிழ்நாட்டை படுத்து கிடக்கக்கூடிய தமிழ்நாட்டை தூக்கி நட்டமா நிப்பாட்டுவாங்களாம். இவங்க ரெண்டு பேருக்குமே முதலாளி யாருன்னு கேட்டீங்கன்னா வழக்கம் போல நாக்பூர் முதலாளி தான், பிஜேபி தான், ஆர் எஸ் எஸ் தான், மோடி தான். இதை நாங்க சொல்லல, அவங்களே சொல்லிட்டாங்க. இவங்க களத்துக்குள்ள புகுந்தாங்கன்னா ரொம்ப ஸ்பீடா வருவாங்களாம், ஆனா ரொம்ப ஆழமா வேலை செய்வாங்களாம். அப்படி என்ன இவங்க ஆழமா இறங்கி வேலை செய்ய போறாங்கிறத நமக்கு தெரியாது. ஆனா ரொம்ப ஸ்பீடா வரும்போது யாரும் எதுக்க போய் நின்றாங்க, ஒரே அடியில அடிச்சு எல்லாத்தையும் சாச்சிருவாங்களாம். இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே ஒரு முக்கியமான குணம் ஒண்ணு இருக்கான். ரொம்ப மோசமானவங்களாம், கெட்டவங்களாம், ஆனா பொறுமையா இருக்காங்களாம். அவங்க பொறுமை மேல யாராவது டச் பண்ணிட்டீங்கன்னா அப்புறமேட்டுக்கு அவங்களே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு கோவத்தை வெளியில காட்டிடுவாங்களாம்.
எப்படி வெளியில காட்டுவாங்கிறத நம்ம பார்த்துருக்கோம்ல, பேட்டியில கோத்தாங்கோமான்னு தரமட்டமா கீழே இறங்கி வர்றது, அதைத்தான் சொல்ல வர்றாங்க.
செருப்பை கழட்டி அடிச்சுருவேன் நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான். எந்தக்கு நீ இதை பேசுகிற?
அப்புறம் தமிழர்கள்லாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளத்தை சொல்றாங்க. நல்ல ஒவ்வொரு தமிழனும், அதாவது வெடப்பையா இருக்கான் பாருங்க சின்ன பசங்கெல்லாம், அவங்கெல்லாம் நெஞ்ச தூக்கி வெடச்சுக்கிட்டு தெரியணுமா.
அப்படி நெஞ்ச நிமித்திட்டு இந்த புஷ்பா படம் பாத்தியா? புஷ்பா படம் பாத்தியா? அதுல கதாநாயகன் ஒரு ரெக்கை அப்படி தூக்கிட்டு பான் பாத்தியா? நீ என்ன பண்ணணும் தமிழன்? ரெண்டு ரெக்கை அப்படி தூக்கிட்டு போகணும்.
அதே மாதிரி இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஜிம்முல போய் இதுல படுத்துக்கிட்டு பெஞ்ச் பிரஸ் நூத்தி இருபது கிலோவை தூக்கிட்டு போய் மேலையும் கீழையும் வச்சு வச்சு அமுக்குவாராம். அப்படி அமுக்கக்கூடிய அறுபத்தி ஏழு வயசு இளைஞன் யாருன்னு கேட்டா இந்த சரத்குமார் தான் அப்படின்னு சொல்லி உலகமே சொல்லுமா. இங்கிட்ட அவர் படுத்துக்கிட்டு பெஞ்ச் பிரஸ் தூக்குவாரு, அவர் அங்கிட்ட நின்னுக்கிட்டு நெஞ்ச விடச்சுக்கிட்டு நடப்பாரு. ரெண்டு பேருமே தமிழர்களை வந்துகிட்டு நெஞ்ச விடச்சுக்கிட்டு அலையணும், அதுதான் தமிழர்களுடைய அடையாளம் அப்படின்னு சொல்ல வர்றாங்க. காலத்துடைய கோலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் வேட்பாளர் யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா, ஒரு பக்கம் சைமன் என்று சொல்லக்கூடிய சீமான், இன்னொரு பக்கம் டம்மி குமார் என்று சொல்லக்கூடிய சரத்குமார். இவங்க ரெண்டு பேர் தான் கடுமையான போட்டி உண்டாகுமா. கடைசியில மக்கள் இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியிலையும் சரி பகுதியா ரெண்டு பேருக்கு ஓட்டு போட்டாங்கன்னா, இவர் ரெண்டரை வருஷம் முதலமைச்சர், அவர் அவர் ரெண்டரை வருஷம் முதலமைச்சர். அந்த மாதிரி வாக்குகளை ஆட்சியை கரெக்டா பிரிச்சு ஆட்சியை நடத்தக்கூடிய அளவிற்கு தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவிற்கான நம்பிக்கையை இவங்க ரெண்டு பேர் மேலையும் தூக்கி நிப்பாட்டி இருக்கிறாங்களாம்.
நக்கு இப்படி நக்கு இப்படி நக்கு இப்படி நக்கு பேயில போவான். மூஞ்சி மோரம் கட்டியும் பாரு, மூஞ்சி மோரம் கட்டியும் அறுத்து கிழிச்சு விடுவான். அறுத்தாமா செத்தாப்ப.
இதை விட ரொம்ப முக்கியமான செய்தி, கொடூரமான செய்தி, ரொம்ப நமக்கு கண்ணீர் வர வரவழைக்கக்கூடிய ஒரு செய்தி அவங்க சொல்லியிருக்காங்க. என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அப்படி முதலமைச்சரா அவர் என்னைக்கு போய் சீட்ல உட்காந்துக்கிறாரோ அன்னையில இருந்து நூத்தி ஐம்பது வருடத்திற்கு அவரே முதலமைச்சரா இருப்பாராம். இதுதான் மிகப்பெரிய, நம்மளால தா- தாங்க முடியல. இது எப்படிங்க அப்படின்னு சொல்லி சாத்தியம் கேட்டா அது அப்படித்தான். கேள்வி கேட்கிறவன் என்கிட்ட வந்து முட்டாள், நான் நூத்தம்பது வருஷம் இருப்பேன்னா நீ ஆமான்னு சொல்லணும் அப்படின்னு இவர் சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு, இயற்கை விவசாயம், ஆடு மாடு சாணி அப்படின்னு சொல்லிட்டு இவர் முன்னூறு வருஷம்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் தமிழ்நாட்டுல இந்த அதிமுக இந்த திமுக அப்படின்னு ஒரு அறுபது ஏழு வருஷம் கவர்மெண்ட் நடத்திட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாம் போட்டி களத்துல இறங்குறாங்களா இல்லையாங்கிறதே இப்ப தெரியா தெரியாத அளவிற்கு ஒரு கேள்விக்குரிய சூழ்நிலையில தமிழக மக்கள் வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் முன்னாடி வந்து நிப்பாட்டி இருக்காங்க.
பொறுப்பேற்க வேண்டியவன் மன்னன் தான். எனவே பதவியில் துன்பமே தவிர இன்பமல்ல என்கிறார் இளங்கோவடிகள்.
அப்படி யார் தான் உங்களை முதலமைச்சரா வந்து உட்கார சொல்ல போறாங்க?
அப்படி நீங்க முதலமைச்சர் இன்னும் ஏன் ஆகல அப்படின்னு கேட்டா, அந்த டம்மி குமாரோடைய மாமியார் இருக்காரு பாத்தீங்களா, அவங்க சொன்னாங்களாம், அவங்க வீட்டுக்காரமா சொன்னாங்களாம், நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க, இந்த இருபத்தி ஆறுல நீங்க தான் முதலமைச்சர், ஒன்னும் கவலைப்படாதீங்க, நீங்க சந்தோஷமா இருங்கன்னு அப்படி சொன்னாங்களாம். இங்க இவர் என்ன சொன்னார்னா, ஏய் ஓட்ட போட்டா போடு, போடாட்டி போ, ஆனா கரெக்டா பூத்துக்கு வந்து கரெக்டா நாம் தமிழர்ல குத்து, நான் தான் அடுத்து முதலமைச்சர், முதலமைச்சர் ஆன உடனே முதலமைச்சர்ல உட்கார்ந்துருப்பேன் மட்டும் நீ கனவு காணாத, அடுத்த ஒரு ஸ்டெப் மேல போய் பிரதமர் ஆயிருவேன், அப்படியே அடுத்த ஒரு ஸ்டெப் மேல போய் அதிபரும் ஆயிருவேன். அதனால முதலமைச்சர் பிரதமர் அதிபர் போகும்போது இந்த முதலமைச்சர் போஸ்ட் காலியாக்கும்ல, டக்குன்னு வந்து பச மாதிரி போட்டு உட்காந்து வந்து உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவை சொல்லிட்டு சீமான் அவர்களை சூடேற்றக்கூடிய மிகவும் டென்ஷன் ஏற்றக்கூடிய ஒரு வார்த்தையை சொல்லி மோதலுடைய உச்சத்துல வந்து போட்டிக்கு சண்டைக்கு தயாராக நிறுத்திருக்கிறார். அது என்ன வார்த்தைன்னு கேட்டா, நான் உழைத்து சாப்பிடக்கூடிய ஒரு மனிதன் அப்படின்னு கொண்டு வந்து காரணம் பண்ணியிருக்காரு. உழைப்புனா என்னானே தெரியாத ஒரு பிழைப்புவாதி சீமான்கிட்ட வந்துட்டு, டேய் நான்லாம் உழைச்சு சாப்பிட்றவன்டா, அப்போ நீயும் போய் உழைச்சு சாப்பிட்றான்னு சொல்லும் போது தாறு மாறா ஒரு ஆளுக்கு கோபம் வரும். அது யாருக்கு கோபம் வருங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி கோபத்தோடைய உச்சாணி கோபத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு அந்த கோபக்கார சீமான். என்னைய பார்த்து நீ எப்படி கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்பவே வந்து அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கொள்கை சண்டை ஆரம்பிச்சிருக்கு.
நூத்தி இருபத்தி ஆறு வழக்கு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டுகள் இல்லை. நானும் என் தம்பி தங்கைகளும் படைபடையாக நீதிமன்ற படிக்கட்டை ஏறுகிறோம் என்று ஒரு நாள் இதே படையோடு சட்டசபை கட்டிடத்தின் படிக்கட்டுகளை நான் ஏறின.
இப்போ வந்து நமக்கு ரெண்டு சிஎம் நமக்கு கிடைக்க போறாங்க. அதுல ஒரு சிஎம் வந்துட்டு இப்போ சரத்குமார் அவர்கள் வந்துட்டு சிஎம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எல்லாமே ஒரு அரிய கொடை ஒன்று கொடுப்பாரு. எல்லா கையிலுமே செல்போன் இருக்கு, அதனால போய் எல்லாருமே ரம்மி ஆடுங்க, அதனால வந்து மிகப்பெரிய அளவுக்கு நம்ம வந்து லாபம் சம்பாதிக்கலாம், மிகப்பெரிய அளவிற்கு மாடி வீடெல்லாம் கட்டலாம், கோடி கோடிய பணங்களை கொட்டலாம்னு சொல்லி ஒரு அரிய ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்குவாரு.
உடனே டவுன்லோட் பண்ணுங்க ஜங்லி ரம்மி.
ஏன் மைக்கை பார்த்தோன்னு அப்படி வந்துச்சு பஸ்.
அப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார வளம் இருக்கு பார்த்தீங்களா, அது உயர்ந்து போகணும்னா நமக்கு என்ன தேவை? பணம் தேவை. அந்த பணத்தை வந்துட்டு இப்போ எல்லார் கையில இருக்கக்கூடிய செல்போன் மூலமாக நம்ம பணம் ஈட்டுவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை இந்த ரம்மியின் மூலமாக நம்ம பெற முடியும். ஆகையால் நாம நம்ம முதலமைச்சர் எப்போ சரத்குமார் அவர்கள் எப்போ வருவாருன்னு நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். வந்ததுக்கு பிறகு நமக்கு அந்த ஆர்டர் கிடைக்கும் போது நல்லா ரம்மி விளையாண்டு பணத்தை நம்ம சம்பாதிப்போம். அடுத்து நம்மளுடைய சைமன் சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆகிட்டார்னு வச்சுங்களேன், தற்சார்பு பொருளாதாரத்தின் மீது அவருக்கு அளவு கடந்த அன்பும் ஈர்ப்பும் இருக்கின்ற காரணத்தினால அவரை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாருன்னு கேட்டீங்கன்னா, எல்லைகளை போட்டு வேலியை போட்டு அடைச்சு வச்சிருவார் எல்லா பக்கமும். ஏன்னா தற்சார்புக்குள்ள வந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளி எவனும் உள்ள வர முடியாது, தமிழை மட்டும்தான் உள்ள இருப்பான். அப்ப அதுக்குள்ள இருக்கக்கூடிய தமிழ் மாடுகள் இருக்கு பாருங்க, ஆடு, மாடு, நாய், நரி, கோழி, பூனை, காண்டாமிருகம் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம வளர்ப்போம். அது ஃபுல்லா வண்டி வண்டியா சாணி புழுக்கை எல்லாம் போட்டு வைக்கும். நம்ம எல்லாத்தையுமே அள்ளுவோம். அள்ளி எல்லாத்தையுமே எருவாட்டி எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான அளவுக்கு வந்துட்டு மிகப்பெரிய அளவிற்கு ஏற்றுமதி பண்ணுவதற்குரிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு தற்சார்பு பொருளாதாரம் வரும். அதன் மூலமாக நமக்கு அமெரிக்காவிலிருந்து டாலர்கள் நிறைய நமக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும்.
ஆ, உன் சௌரிய புண்டைக்கு சொல்லுவா. வெளியூர்லேருந்து நாங்கள் வந்துட்டோம்னா உன் சௌரிய புண்டைக்கு பேசுவோம். நாங்கள் படித்து உழைப்போம் உழைப்போமா?
இரண்டு முதலமைச்சருமே நமக்கு அரிய வாய்ப்பா கிடைச்சிருக்கக்கூடிய நல் முத்துக்கள். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா ரெண்டு பேர்த்துமே வண்டி வண்டியா மண்டையில கான்செப்ட் நிறைய வச்சிருக்கிறாங்க. அது எல்லாத்தையும் கொண்டு வந்து யார் தலையில இறக்கி விடணும்னு பார்த்தா நம்மளுடைய கோயாங்க இருக்காங்க பாருங்க தமிழர்கள், அவர்களுடைய தலைவர் த தலையில வந்து இறக்கி விடுவதற்கான வாய்ப்பை வந்து உருவாக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளுடைய வாய்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு முதலமைச்சரை தான் நம்ம தேர்ந்தெடுக்க வேண்டிய துர்ச்சூழல்ல நம்ம இருக்கோம். அதனால நீங்க யாரை முதலமைச்சரா தேர்ந்தெடுக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு ஒரு செய்தியை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்துட்டு நல்லா சொல்லுங்க. தமிழகத்துடைய மிகப்பெரிய கேடுகட்ட சூழல் இந்த மாதிரி மர கலண்ட மண்டை கேசுக ஃபுல்லா அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது தான். இவனுங்க இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் ஆனாலும் முதலமைச்சர் ஆக முடியாது. ஆனா ஆசை மட்டும் வெட்கம் அறியாதுங்கிறதுக்கு உதாரணம் தான் இந்த சீமானும் இந்த சரத்குமாரும். ஆகையால திராவிடத்தை ஒழிப்போம்னு எவனாவது இங்க உள்ள வந்தானா அவனை செருப்ப கழட்டியே நாலு அடி மண்டையில சாத்தி ஓடுறா அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுட்டு நமக்கு இங்கே எது தேவை அப்படிங்கிற கோட்பாடின் அடிப்படையில முதல்ல நாம் அனைவருமே அரசியலை கற்போம், வாசிப்போம், கற்பிப்போம் அப்படிங்கிற அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய சிந்தனையின் அடிப்படையில தந்தை பெரியாரின் சிந்தனைகளை முதல்ல வாசித்துட்டு அரசியல் தெளிவை பெற்று யார் நமக்கு தேவை என்பதை விட யார் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுல மிக உறுதியாக இருப்பதுல நாம உறுதியா இருக்கணும்.
ஆரம்பிக்கலாங்களா?